அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே, குறிப்பாக நம்முடைய குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு பதிவும் கூட. நம்ம எல்லாருக்குமே குடியிருக்கக்கூடிய வீடு, சொந்த வீடாக இருக்கட்டும், வாடகைக்கு இருக்கிற வீடாக இருக்கட்டும், அந்த வீடுங்கிறது தான் ஒருத்தருக்கு வந்து ஒரு நிம்மதி, சந்தோஷம், இது எல்லாமே தரக்கூடியது. எல்லாருமே வெளியில் எங்கே தான் ஓடி ஆடி வேலைக்கு போய் முடிச்சுட்டு வந்தாலுமே வீட்டுக்குள்ளே வந்து இப்படி உக்காந்தாதான் அப்பா அப்படின்ட்டு இருக்கும் எல்லாருக்குமே. அப்படிப்பட்ட அந்த ஒரு வீட்டை வந்து நம்ம நல்லபடியாக சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் பல வகையில் வந்து நம்ம வீடு சுத்தம் பண்ணுவோம். இல்லாட்டி நமக்கு முடியாத பட்சத்தில் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வச்சு அந்த வகையில் வீடு சுத்தம் பண்ணுவோம். அப்படி நம்ம வீடு சுத்தப்படுத்துகின்ற அந்த ஒரு விஷயத்தில் நம்ம குறிப்பாக நம்ம கவனிக்கக்கூடிய சில விஷயங்கள், சில சூக்ஷ்மங்கள் சொல்லிட்டு இருக்குதுங்க. இதை வந்து நம்முடைய முன்னோர்களும் சரி, நம்முடைய ஆன்மீக ரீதியாகவும் பல கருத்துக்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு இருக்குது. அப்படி இன்றைக்கி நம்ம பதிவில் தெரிஞ்சுக்க போகிற விஷயம், நம்ம வீட்டை சுத்தப்படுத்துறதுல இவ்வளோ ஒரு சூக்ஷ்மமான விஷயங்கள் இருக்கா, எந்த நாளில் சுத்தப்படுத்தணும், எப்படி சுத்தப்படுத்தணும், சில விஷயங்கள் சில நாட்கள் நம்ம செய்யவே கூடாதுன்னு சில ஆன்மீக ரீதியான ஒரு கருத்துக்கள் இருக்குது. அப்படிப்பட்ட மிக அற்புதமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருமே சில நேரங்கள் நம்முடைய வீட்டில் தெரிந்தோ தெரியாமலோ சில செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் நம்முடைய குடும்பத்துக்கு அந்த ஒரு கஷ்டங்கள் வருவதற்கு நம்மையும் வந்து தெரியாமல் ஒரு காரணமாயிடுறோம். அதனால தான் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மகாலட்சுமி யோகமானது குடும்பத்தை விட்டு வெளியேறி குடும்பத்தில் சில நேரம் அப்படியே வந்து தொடச்செடுத்த மாதிரி ஒரு பணமே இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், இல்லாட்டி வியாதியில் படுத்துக்கிறது, அப்படி குடும்பத்தில் அந்த மன உளைச்சல் நமக்கு இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இதுவும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான். உதாரணத்துக்கு நமக்கு வெள்ளிக்கிழமையில் வந்து வீட்டில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுனா ரொம்ப நல்லது, லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் ஒரு வீட்டில் விளக்கேற்றிட்டு வந்தால் அது எப்படி இருக்கும் நமக்கு? அதனுடைய வெள்ளிக்கிழமை ஏற்றியோருடைய பூஜையுடைய பலன் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்களும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஒரு பழமொழியே இருக்குது, நாளும் கோளும் நமக்கு செய்யாதது போல வேறு யார் செய்வார் அப்படிங்கிற பழமொழி இருக்குது. ஏன்னா நம்முடைய சில நாட்கள் சில விதிமுறைகள்னு இருக்குது. இந்த நாள் இது மாதிரி பண்ணணும், இந்த நாள் இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் நீங்கள் சுத்தப்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வீட்டில் இப்போ இருக்க அவசர காலகட்டத்தில் அந்த ஒரு விதிமுறைகளை எல்லாருமே அவங்கவுங்க வந்து இப்போ நம்முடைய கிராமப்புறங்களை விட்டு இப்போ முன்னாடியெல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தது. அந்த கூட்டு குடும்பங்களெல்லாம் விட்டு இப்போ வேலை நிமித்தமாக எல்லோரும் தனித்தனியாக இருக்கும். அப்படி எடுத்து சொல்வதற்கு வீட்டில் பெரியவங்களும் இல்லை, அப்படி அது கேட்பதற்கு நேரமே இல்லாமல் எல்லாரும் பிஸியாக அப்படி நம்ம ஓட ஆரம்பிச்சிடறோம். ஆனால் குடும்பத்தில் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். குடும்பமானது என்றைக்குமே நமக்கு நல்லா சந்தோஷம், சுபிக்ஷமாக இருக்கும். அப்படி முதல்ல பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, நம்முடைய வீட்டை கூட்டுறதாக இருக்கட்டும், துடைப்பதாக இருக்கட்டும், எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு உள்ள அதிகாலை நேரம் இருக்குது பார்த்தீங்களா, காலையில் உள்ள அந்த ஒரு பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு காலை நேரத்தில் வந்து நம்முடைய வீட்டை வந்து நம்ம மருத்து கூட்டி துடைக்கிறதுங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமாப்படுது. குடும்பத்துக்கு நல்லபடியான ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த நேரமே நம்முடைய வீட்டுக்கு வந்து எல்லா ஒரு சந்தோஷங்களையும் ஒரு ஆரோக்கியத்தையும் கொண்டு வரும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே நேரம் நமக்கு வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் காலையில் எழுந்திரிச்சு குழந்தைங்கள நம்ம அனுப்பணும், பிஸியாக இருப்போம், இல்லாட்டி கணவராக இருந்தால் ஆஃபீஸுக்கு அனுப்பணும். அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பேர் செய்கிற ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ காலையில் நம்ம வீடு கூட்ட முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்முடைய குழந்தைகளோ கணவரோ நமக்கு ஒரு ஆள் வீட்டில் இருந்து வெளியில் போகிறாங்கன்னா அவங்க போய் முடித்த கையோட டக்குன்னு நம்ம விளக்கமாறு எடுத்து வீட்டை கூட்டக்கூடவே கூடாது. ஏன்னா அப்படி இதை நம்ம கூட்டுறோன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியமானது ஒரு பாதிக்கப்படும். செல்வ செழிப்புக்கு நிச்சயமாக குடும்பத்தில் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். இப்போ கணவர் குழந்தைகள் மட்டும் கிடையாதுங்க, இப்போ யாராச்சும் ஒருத்தவங்க நம்ம சொந்தக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்திருப்போம். அப்படி நம்ம அவங்கள வந்து வெளியே அனுப்பின கையோட நம்ம அவங்க ஊருக்கு கிளம்புவாங்க. ஊருக்கு அனுப்பின கையோட நம்ம அந்த இடத்த சுத்தப்படுத்துறது, இல்லை போய் அவங்க போன கையோட போய் குளிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது நிச்சயமாக அவங்களுக்கும் உடல்நல பாதிப்புகள் வரும். குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் இது எல்லாமே வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம், எந்த நேரத்தில் நம்ம வந்து வீட்டை வந்து கூட்டி பெருக்கக்கூடாதுன்னா, கரெக்டான உச்சி கால பொழுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 12 மணிலேருந்து அந்த 1 மணி அந்த ஒரு இடைப்பட்ட நேரம் உச்சி பொழுது. இந்த உச்சி பொழுது நேரம் எப்பயுமே நம்ம வந்து நம்முடைய வீட்டை வந்து துடைப்பவோ நம்ம துடைக்கிறதோ சுத்தப்படுத்துறதோ பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் நம்முடைய வீட்டுக்குள் வரக்கூடிய அந்த சூரிய சக்தியுடைய முழு பலன் நமக்கு கிடைக்காதுங்கிற ஒரு காரணத்தால் தான் இந்த உச்சி பொழுதில் நம்மளை வீடு துடைக்கக்கூடாது, வீடு கூட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் சூரியனுடைய அஸ்தமனத்துக்கு பிறகு நிச்சயமாக வீட்டை கூட்டவோ பெருக்கவோ துடைப்பதோ இது மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணவே கூடாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி அந்த வரக்கூடிய அந்த ஒரு சந்தியா காலத்தில் நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி வழிபாடு, தீபங்கள் ஏற்றுறது, வீட்டில் வந்து ஸ்லோகங்கள் சொல்கிறது, அது மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம செய்யணுமே ஒழிய இது மாதிரியான எதிர்மறை சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் உள்ள அந்த ஒரு விஷயங்கள் நம்முடைய குடும்பத்தில் பண்ணக்கூடாது. அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம், வீட்டுக்குள்ளே நம்ம வீடு இது மாதிரி துடைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி துடைக்கிறப்ப நம்ம வந்து 2 வேப்பிலை போட்டு நம்ம அந்த தண்ணியை உபயோகப்படுத்தி நம்ம பண்ணலாம். இல்லாத பட்சத்தில் கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லுப்பு கொஞ்சோண்டு நம்ம துடைக்கிற தண்ணீரில் போட்டு நம்ம வீடு ஃபுல்லாக தொடச்சி விட்டோன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், இது எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நம்ம வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு நல்லபடியான ஒரு நேர்மறை ஆற்றல்கள் வீட்டுக்குள்ளே இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே நேரம் உங்கள் வீட்டில் இப்போ எலுமிச்சம்பழம் நிறையா இருக்குது, நமக்கு உங்கள் வீட்டில் தோட்டமோ இல்லை செடியோ நிறைய இல்லை எலுமிச்சம்பழம் இருக்குங்கிற பட்சத்தில் எலுமிச்சை சாறு கூட கொஞ்சோண்டு நம்ம விட்டுட்டு கூட நம்முடைய வீட்டை சுத்தப்படுத்தலாம். இது உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த விளக்கமாறு தாங்க. நம்ம வந்து இதை வந்து எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்குது. நம்ம தென்னை மாறாக இருக்கலாம், இல்லை கூட்டுகின்ற நம்ம சாதாரண அந்த மாறாக இருக்கலாம். இதில் வந்து எங்கே வைக்கணும், நம்முடைய துடைப்பத்தை எந்த திசையில் வச்சா குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மேற்கு திசை அல்லது வடமேற்கு திசை, இந்த இடத்துல நமக்கு வந்து யாரும் பார்க்காத இடத்துல மறைவான இடங்களில் தான் நம்முடைய அந்த துடைப்பத்தை நம்ம வைக்கணுமா. நிறைய பேர் வீட்டுக்குள்ளே இப்படி நம்ம நுழையிறப்ப நம்ம வாசக்கூற்ற அந்த ஒரு இடத்துல அப்படி எல்லாரும் பார்க்குற இடத்துல நம்முடைய அந்த விளக்கமாறை நம்ம எடுத்து வச்சுருப்போம். ஆனால் அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அப்படி உங்கள் வீட்டோட வாசல் இப்படி இருந்ததுன்னா அதை எடுத்து கொஞ்சம் மாற்றி வச்சு கொஞ்சம் மறைவான இடத்துல நீங்கள் வச்சு பாருங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கே புரிய வரும். அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் வந்து பழைய பெயிண்ட் பக்கெட் இருக்கும், பழைய பக்கெட் இருக்கும். அந்த பக்கெட்டோட அந்த வக்கு அந்த பிடி இருக்குது பார்த்தீங்களா, அது உடஞ்சிருக்கும். இல்லாட்டி வேறு ஏதாச்சும் பாத்ரூம் பக்கெட்டே உடஞ்சிருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பக்கெட்லாம் உடஞ்சி போயிருக்கு, கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கெட்டை உபயோகப்படுத்தி வீடு துடைப்பதற்கு எடுத்துக்குவோம். ஆனால் அது மாதிரியான உடைந்த பக்கெட்டுகள், இது மாதிரி உடைந்த பொருட்கள், இது மாதிரி வச்சு நம்முடைய வீட்டை எக்காரணம் கொண்டும் நம்ம சுத்தம் படுத்தக்கூடாது. இதுவும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அதே மாதிரி நம்முடைய பழைய துணிகள், உபயோகப்படுத்தின துணிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு வீடுகளை துடைப்பதற்கு, ஸ்டவ் மேடை தொடப்ப, நம்ம அடுப்படி வந்து துடைக்கிறதுக்கு, இது மாதிரியான விஷயத்துக்கு நம்முடைய பழைய துணிகளை நிறைய பேர் வந்து உபயோகப்படுத்துவோம், திருப்பி இது பண்ணுவோம். ஆனால் அது மாதிரி எக்காரணம் கொண்டும் நம்முடைய உபயோகப்படுத்தின துணிகள் வச்சு நீங்கள் வந்து நம்ம சுத்தப்படுத்துறதுக்கு எடுத்துக்கக்கூடாது. இது ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருளாதார பிரச்சனைகளுக்கு இதுவும் காரணம். நமக்கு எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுறோம். அந்த செலவோட செலவாக சின்னதாக ஒரு நமக்கு துடைக்கிறதுக்குன்னு சின்ன சின்ன குட்டி குட்டி டவல் நிறைய வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கில் இல்லாட்டி இந்த மாலில் இது மாதிரி நீங்கள் எங்கே கடைக்கு போனாலும் கிடைக்கும். அது மாதிரியான ஒரு சின்ன ஒரு துணிகள் நீங்கள் வாங்கிட்டு அந்த துணிகளை நம்ம உபயோகப்படுத்தலாமே ஒழிய, நம்ம உபயோகப்படுத்தின அந்த பழைய துணிகளை இல்லை கிழிஞ்சு போன துணி இது மாதிரி உள்ள துணிகளை எக்காரணம் கொண்டும் நம்ம சுத்தப்படுத்துறதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்தாதீங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வந்து தவறுகள் தான் பெரிய ஒரு நம்முடைய குடும்பத்தோட இழப்புகளுக்கு இதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி நிறைய பேர் வீடு காலி பண்ணுவாங்க. வாடகை வீடாக இருக்கட்டும், இல்லை சொந்த வீட்டிலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட மூவ் பண்ணுவோம். அப்படி நம்ம ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நம்ம காலி பண்ணுறப்ப நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உபயோகப்படுத்தின விளக்கமாற அந்த வீட்டிலே அப்படி போட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த ஒரு தவறை மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா விளக்கமாறு அந்த துடைப்பங்கிறதே வந்து ஒரு மகாலட்சுமியோடைய ஒரு அம்சம் உள்ள ஒரு பொருள். அந்த துடைப்பத்தை நம்ம அங்கேயே விட்டுட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செல்வ செழிப்பு மகாலட்சுமியுடைய ஒரு அம்சமானது அந்த வீட்டிலே தங்கிருமா, நம்ம வீட்டுக்கு வந்து பண கஷ்டத்தை ஏற்படுத்துங்கிறாங்க. அதனால் துடைப்பத்தை இப்படி அந்த வீட்டில் போடாமல் நீங்கள் எந்த வீட்டுக்கு கொண்டு போகிறீங்களோ அந்த வீட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க.
அதே நேரம் எந்த நாளில் வந்து நம்ம வீட்டுக்கு துடைப்பத்தை வாங்கிட்டு வந்தால் நல்ல ஒரு செல்வம் பெருகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இந்த 2 நாட்கள் நம்முடைய வீட்டுக்கு நம்ம துடைப்பத்தை நம்ம வாங்கிட்டு வந்தோன்னா நல்லபடியான ஒரு மகாலட்சுமி யோகமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். அதே மாதிரி நம்முடைய வீடு துடைப்பதற்கான மிக முக்கியமான ஒரு நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திங்கள் வியாழக்கிழமை தாராளமாக துடைக்கலாம், மற்ற நாட்கள் கூட துடைக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வீடு துடைக்கிறது, ஒட்டடை தட்டுறது, சின்ன சின்ன குப்பைகள் எல்லாம் இது பண்ணுறது, அது மாதிரி சுத்தப்படுத்துகின்ற வேலைகள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. ஏன்னா அந்த நாட்கள் நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக குடும்பத்துடைய ஐஸ்வர்யம், இந்த மகாலட்சுமி யோகம், இது எல்லாமே நமக்கு வந்து நம்ம விட்டு போய் நமக்கு வந்து குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சங்கடங்களும் பிரச்சனைகளும் குடும்பத்துக்கு வருங்க. அதனால் நம்ம இந்த பதிவில் சொன்ன மாதிரி அந்த சின்ன சின்ன டிப்ஸு, நம்ம சின்ன எளிமையான முறைகள் தான் சொல்லியிருக்கோம். இந்த ஒரு வழிமுறைகளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்கள் வீட்டிலையும் பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக என்னென்னைக்குமே குடும்பமானது நல்ல ஒரு சந்தோஷமும் நிம்மதியோடவும் நல்ல ஒரு பொருளாதார பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.